தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்தின் தீய விளைவுகளை தடுக்க மரம் நடுவதை மாபெரும் இயக்கமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் தமிழகத்தின் வனப்பரப்பு நிலைமை தலைகீழாக மாறிவிடும் அச்சுறுத்தலை தடுக்க வனப்பரப்பை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நிலவரப்படி பசுமை காடுகளின் பரப்பளவு ஆயிரத்து எண்ணூற்று எண்பது புள்ளி ஏழு இரண்டு சதுர கிலோமீட்டராகவும், இலையுதிர் காடுகளின் பரப்பளவு பதிமூன்றாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு புள்ளி ஏழு மூன்று சதுர கிலோமீட்டராகவும், முள்புதர் காடுகளின் பரப்பளவு நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்று புள்ளி எட்டு நான்கு சதுர கிலோமீட்டராகவும் உள்ளதாக கூறியுள்ளார். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் பசுமை காடுகள், இலையுதிர் காடுகளின் பரப்பளவு படிப்படியாக குறைந்து இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் பசுமை காடுகளின் பரப்பளவு ஆயிரத்து இருநூற்று எண்பது புள்ளி எட்டு சதுர கிலோமீட்டராகவும், இலையுதிர் காடுகளின் பரப்பளவு பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓரு சதுர கிலோமீட்டராகவும் இருக்கும் என்று அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் முள்புதர் காடுகளின் பரப்பளவு எழுபத்தி ஓரு விழுக்காடு அதிகரித்து ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு சுழியம் சதுர கிலோமீட்டராக இருக்கும் என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. காலநிலை மாற்றம்தான் இதற்கு காரணம் என்றும், இதன் தாக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள இருபத்தி ஆறு தமிழக மாவட்டங்களில் உணரப்படும் என்றும் ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த சீரழிவை தடுப்பதற்காக தமிழக அரசு பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி தமிழகத்தின் வனப்பரப்பை இப்போதுள்ள இருபத்தி நான்கு விழுக்காட்டில் இருந்து முப்பத்தி மூன்று விழுக்காடாக உயர்த்துவதற்கான பசுமை தமிழகம் திட்டத்தின் செயலாக்கத்தை தமிழக அரசு தீவிரப்படுத்த வேண்டும். இந்த திட்டத்தின்படி மரங்கள் நடப்படுவதை மாபெரும் இயக்கமாக தமிழக அரசு மாற்ற வேண்டும். தமிழகத்தின் வனப்பரப்பை அதிகரிக்கும் நோக்கத்துடன் பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் இருந்து விதைகளை வனத்துறையினர் அதிக எண்ணிக்கையில் சேகரிக்க வேண்டும். அவற்றை கொண்டு செடிகளை உருவாக்கி நான்கு அடி உயரம் வளர்ந்த பிறகு மாநிலம் முழுவதும் பொது இடங்கள், பள்ளிக்கூடங்கள், விளையாட்டு திடல்களின் எல்லை பகுதிகள் ஆகியவற்றில் அதிக எண்ணிக்கையில் நடச் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி பொதுமக்களிடம் வழங்கி அவர்களின் வீடுகள், கடைகள் உள்ளிட்ட இடங்களிலும் மரக்கன்றுகளை வளர்ப்பதை தமிழக வனத்துறை ஊக்குவிக்க வேண்டும். திண்டிவனம் கோனேரிக்குப்பத்தில் உள்ள கல்வி கோவில் வளாகத்தில் இரு மாதங்களில் மட்டும் ஏழாயிரத்து எழுநூறு மரக்கன்றுகள் நடப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இந்த மரக்கன்றுகள் அனைத்தையும் இலவசமாக வழங்கியது வனத்துறைதான். இதற்காக வனத்துறைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன், இதேபோல் அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களிலும் மரக்கன்றுகளை லட்சக்கணக்கில் நடுவதற்கு தமிழக வனத்துறை முயற்சி எடுக்க வேண்டும். இதற்காகவே வனத்துறையில் சிறப்பு அதிகாரிகளை நியமிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் வேலூர், சேலம், திருத்தணி, திருவண்ணாமலை, திருச்சி, அரக்கோணம் உள்ளிட்ட நகரங்களை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளையும் சமுதாய காடுகளையும் பசுமை பகுதிகளாக மாற்றி அவற்றில் அதிக மரங்களை வளர்க்க வேண்டும். அதன் மூலம் மலையோர நகரங்களின் வெப்பத்தை குறைக்க முடியும். சென்னை போன்ற மக்கள் அடர்த்திமிக்க நகரங்களில் காடுகளை வளர்க்க முடியாது என்றாலும் கூட அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டப்படும் போது ஒதுக்கப்படும் திறந்தவெளி பரப்புக்கான நிலங்களில் மியாவாக்கி முறையில் நகர்ப்புற அடர்வனங்களை உருவாக்கலாம். சிங்கப்பூரில் இருப்பதைப் போன்று சாலைகளின் மையங்களிலும் பாலங்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகளில் தாவரங்களை வளர்ப்பதன் மூலம் பசுமை போர்வையை ஏற்படுத்தி வெப்பத்தின் தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகம் நிலவும் பகுதிகளில் உள்ள மலைகளில் மரங்களை அதிக அளவில் வளர்ப்பதற்காக உலங்கூர்திகள் மூலம் விதைப்பந்துகளை வீச வேண்டும். மரங்களை அதிக அளவில் நட்டு வளர்ப்பதன் மூலம் கோடைக்கால வெப்பநிலையில் இரண்டு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரை குறைக்க முடியும். மேலும் கட்டடங்களுக்குள் தேவைப்படும் குளிர்சாதன தேவையில் முப்பது விழுக்காட்டை குறைக்க முடியும். இந்த உன்னத நிலையை அடைவதற்காக அரசும் மக்களும் சமூக அமைப்புகளும் போட்டி போட்டுக்கொண்டு மரங்களை வளர்க்கத் தொடங்குவோம். மரம் நடுவதை மாபெரும் இயக்கமாக மாற்றுவோம். அதன் மூலம் நடப்பு பத்தாண்டில் இல்லாவிட்டாலும் அடுத்த பத்தாண்டிலாவது வெப்பத்தின் கடுமையின்றி இதமான வெப்பநிலையில் வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்த உறுதியேற்போம் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.